அண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒன்று ஒன்றும் இல்லை, பாரு கையில் பாரு.
ரெடி பண்ணிட்டீங்களா? இருக்கா? ஆமா, அது எப்படி பத்தும்?
அங்கே இங்க பாருங்கண்ணா, ஒன்று ரெண்டு மூணு, அப்புறம் மூணு கையில் இருக்குது, அது கழுத்தில் இருக்குது, தாராளமா போடலாம்.
வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு கொடுங்க, ஏதாவது திருப்பி தரேன். எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்களா? பின்னாடி இல்லைன்னா அக்கா அப்படியே கூட்டிட்டு போயிருவாங்க. அக்கா வந்து இப்படி ஒரு கண்ணை வச்சா அப்படியே அனுப்பிச்சு வந்துருவாங்க அக்கா. அதெல்லாம் வந்துருவாங்க. நீங்க இருபத்தஞ்சு வருஷமா அக்கா எங்களோட தான் இருந்தாங்க.
அப்பா அம்மா வளர்த்தியே என்ன மட்டும் தாவல் போட்டு போயிட்டாங்க, மாப்பிள்ளை போல அக்கால வந்துட்டு போறாங்க. பாடு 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 பாடு.
ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி, ஷீலாத்தை பெத்த மச்சானுக்கு நாங்க எடுக்கும் ஆராத்தி, ஆசையா எடுக்க வந்த வரவேற்பு ஆராத்தி, சின்ன மாமாவோட செல்ல பையன் எங்க மச்சான், பொருள் பொருள் தந்த கூட்டத்தோட பொறுப்பான எங்க மச்சான், பட்டு வேட்டி போட்ட மச்சான், பாசமான எங்க மச்சான், பொண்ணும் பொருளுமாக அள்ளி வரைக்கும் எங்க மச்சான், என்ன செஞ்சீங்களோ எங்க அக்கா மனம் பிடிக்க, கேட்டதெல்லாம் வாங்கி தான் தருவீங்கன்னு சொன்னாங்க, குழந்தையாங்க லிஸ்ட் ரெடி, வாங்கி தரேன் நீங்க ரெடி. இவ்வளவு பாடிட்டு போமா, இதுக்கப்புறம் ஏமாத்த கூடாது. இளங்கோ பெரியப்பாவோட செல்ல பொண்ணு எங்க அக்கா, அனிதா பெரியமாவோட பாப்பு குட்டி எங்க அக்கா, ம- மரியாதை மரியாதை தெரிஞ்ச பொண்ணு மனசுதான் சொக்க தங்கமுங்க, அதிகம் பேசாத எங்க வீட்டு இளவரசி, தங்க தாரகைய தாரமாக்கி தரோமுங்க, கண்ணு கலங்கிடாம பர்த்தாக பாத்துக்கோங்க, வெங்காயம் வெட்டும் போது கூட கண்ணு தண்ணி வந்து அதெல்லாம் கூட்டிட்டு வந்துடுவோம் நாங்க அக்காவை. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
வெங்காயம் வெட்ட மாட்டோம். வெங்காயமே வெட்ட மாட்டோம்மா.
ஹெல்மெட் போட்டுங்களா?
எங்க அக்கா தரோமுங்க, உங்க தங்க மனசு போல எங்க தட்டு நிறையணுங்க. எப்படி உங்க தங்க மனசு போல எங்க தட்டு நிறையணுங்க. கூகுள் பே பண்றீங்களா, போன் பே பண்றீங்களா, எதுவா இருந்தாலும் பல்கா பண்ணுங்க மச்சான். மினிமம் ஃபைவ் டிஜிட் நம்பர்ல பண்ணிருங்க மச்சான். தங்கம் கொடுத்தாலும் தயங்காம வாங்கிக்குவோம், வைரம் கொடுத்தாலும் வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். குழந்தைய கேட்டதெல்லாம் வாங்கி தர பாசமுள்ள எங்க மச்சான், கேட்டதெல்லாம் கொடுத்தாதான் எங்க அக்கா உங்களுக்குங்க மச்சான். போனும் பின்னும் கொடுத்தாதான் எங்க பொண்ணு உங்களுக்குங்க மச்சான். வாட்ஸ்அப் பண்ணுறீங்க வாங்கி கொடுத்தாதான் எங்க அக்கா வருவாங்க மச்சான்.